மீசான் டிவியின் தமிழ் பேசும் உறவுகளை அன்போடு வரவேற்றுக் கொள்கிறோம். இன்றைய பதிவுல மிக மிக முக்கியமான செய்திகள் குறித்து பேசலாம், கதைக்கலாம். சம்பத் மனம்பேரிக்கு kehelbaddara Padme, பெகோ சமன், தெம்பலி லஹிரு போன்ற பாதாள குழுக்களோட உறவு இருக்கிற ஒரு விஷயம் தெரிய வந்து கைது செய்யப்பட்டு இப்போது விசாரணைகள்ல இவங்களோடு இணைந்து பல்வேறு குற்றச் செயல்களை செய்ததான வாக்குமூலங்களும் அவர் வழங்கியிருந்த இந்த சந்தர்ப்பத்துல ஒருபடி மேல போய் கஞ்சிப்பான இம்ரானுக்கும் இவருக்கும் தொடர்பு இருக்கின்ற ஒரு விடயமும் ஒரு பேசுபொருளாக மாறியிருந்தது. அதாவது சம்பத் மனம்பேரி குழி தோண்டி புதைத்த ஆயுதங்கள்ல வந்து தோட்டாக்கள்ல KPI என்று சொல்லுகின்ற அடையாளம் இடப்பட்டது. கஞ்சிப்பான இம்ரானை குறிப்பதான ஒரு விடயம் வந்ததுனால கஞ்சிப்பான இம்ரானுக்கு இவருக்கும் தொடர்பு இருக்கின்ற ஒரு விஷயமும் பேசப்படுது. அதே நேரத்துல கிளப் வசந்தையை படுகொலை செய்வதற்கு தீர்க்கப்பட்ட அந்த ரவைகள்லையும் KPI என்ற அடையாளம் இடப்பட்டதுனால கஞ்சிப்பான இம்ரானுடைய அடையாளம் தான் பெயர் தான் என்ற ஒரு விஷயம் பேசுபொருளாக மாறியிருந்தது. கஞ்சிப்பான இம்ரானோடும் இவருக்கு தொடர்பு இருக்கிறது தெரிய வருது. அதே போல கடந்த சில தினங்களுக்கு முன்னால 9,888 மில்லியன் பொறுமதியான போதைப் பொருள் யாருடையது அப்படின்னு பாத்தீங்கன்னா உணாக்குருவ சாந்த் என்று சொல்லப்பட்டவர். அவரும் கிளப் வசந்தையை படுகொலை செய்யறதுல சம்பந்தப்பட்டவர். ஒட்டுமொத்தத்துல பார்க்கும்போது பாதாள குழுக்கள் பல்வேறு நபர்களோடு சம்பத் மனம்பேரிக்கின்ற தொடர்பு உறுதியாகுது. இப்போது இருக்கிற கேள்வி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த பாதாள குழுக்களுக்கு இடையில சம்பத் மனம்பேரி யாரு அப்படின்னா ஒரு அரசியல்வாதியாகத்தான் இவருடைய பயணம் இருக்கிறத பார்க்க முடியுது. அரசியல்வாதிகளுடைய உதவிகளையும் அனுசரணையும் பெற்றுக் கொடுப்பதற்கான ஒரு இடைத்தரகராக சம்பத் மனம்பேரி இருந்திருக்கணும் அப்படின்றதுதான் பெரும்பாலும் சந்தேகிக்கிற விடயம். காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சம்பத் மனம்பேரி மொட்டு கட்சியில சென்ற பிரதேச சபை தேர்தல களங்கண்டவர் என்பதை தாண்டி மஹிந்த ராஜபக்ஷ அவர்களுடைய பாதுகாப்பு பிரிவுல கடமையாற்றியவர், முன்னைய ஒரு போலீஸ் அதிகாரியாக இருந்தவர். ரவிராஜ் படுகொலையில கோட்டபாய ராஜபக்ஷ அவங்களுக்காகத்தான் அந்த படுகொலை செய்த என்ற ஒரு வாக்குமூலத்தையும் அவர் கொடுத்திருந்தார். இப்படி பெரும் பெரும் அரசியல் புள்ளிகளோட சம்பந்தம் இருக்கிறதுனால இவரை வந்து இந்த பாதாள குழுக்கள் வந்து ஒரு கேடயமாக உதவி வருகின்ற ஒரு இடத்துல தான் இவரை வச்சிருக்கணும் என்பதுதான் இப்போது தெரிகிற விடயம். இப்போது நேற்றைய தினம் பாராளுமன்றத்துல பெரும் அமளிதுமளி நிறைந்த ஒரு நாளாக அந்த நாள் மாறியிருந்தது. அமைச்சர் விஜயபால அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, சம்பத் மனம்பேரி ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோ அவர்களுடைய இணைப்பு செயலாளராக இருந்தவர் அப்படின்னு ஒரு விஷயத்தை சொல்லி போட்டு உடைச்சது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்து. இந்த ஒரு விஷயம் வெளியே வரதுக்கு காரணம் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாமல் ராஜபக்ஷ பாராளுமன்றத்துல சொன்ன ஒரு விஷயம்தான் ஆளும் தரப்பை பயங்கரமான கடுப்புக்குள்ள கொண்டு சேர்த்தது. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பொய்யால் நிறைந்த அரசு இப்போது குதுவால் நிறைந்திருக்கிறது, குது அரசு அப்படின்னு ஒரு வார்த்தை பிரயோகத்தை விட்டாரு. உடனடியாக பதிலளிக்க எழும்பின அரசு தரப்பினர் சொல்லவா வேணும், வெளுத்து வாங்கி கழுவி தொடச்சி அப்படியே உரிச்சி தொங்க போட்டாங்க என்று சொல்ற அளவுக்கு நாமல் ராஜபக்சேக்கு எதிரான விமர்சனங்களை முன் வச்சாங்க. இந்த பாதாள குழுக்கள் எல்லாம் உருவாக்கியது நீங்க தான் அப்படின்னு ஒரு விஷயத்தையும், இன்னைக்கு போதை இந்த இடத்துக்கு வந்திருக்கிறதாக இருந்தால் நாட்டை அழிக்கின்ற, இளைஞர் சமூகத்தை அழிக்கின்ற இந்த போதை இந்த இடத்துக்கு வர்றதுக்கு காரணமே உங்களுடைய அரசு தான் என்ற பல்வேறு விஷயங்களை சொல்லி நாமல் ராஜபக்சேயோட வாயை அடைச்சிருந்ததை பார்க்க முடிந்தது. சிங்கள ஊடகங்கள்ல சொல்லப்பட்ட ஒரு விஷயம் என்ன, பேசப்பட்ட ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சம்பத் மனம்பேரிக்காக வாதிடுகின்ற அந்த சட்டத்தரணிகள் அனைவரும் ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோவுடைய அவருக்கு தெரிஞ்சவர்கள், நெருக்கமானவர்கள் என்ற ஒரு விஷயமும், குறித்த நாள் நீதிமன்றத்துக்கு சம்பத் மனம்பேரி வருகின்ற பொழுதோ இவங்களுடைய அனுசரணையோடு தான் வந்தாங்க அப்படிங்கிற ஒரு விஷயமும் பேசப்பட்டது. என்னதான் இருந்தாலும் ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோ எல்லா விடயங்களிலும் பல்வேறு விடயங்களை விமர்சனங்கள் முன்வைக்கிறவர். சம்பத் மனம்பேரி கைதானதுக்கு பின்னால அரசை விமர்சிச்சோ அல்லது மொட்டுக்கட்சிக்கு ஆதரவாக எந்த ஒரு வார்த்தையும் பேசல என்பது நிச்சயமா அவருக்கும் சம்பத் மனம்பேரிக்கும் நெருக்கமான உறவு இருக்குது என்பதை இது எடுத்துக்காட்டுது என்பதுதான் இப்போது பேசப்படுகின்ற மிக முக்கியமான ஒரு விடயம். சம்பத் மனம்பேரியினுடைய தொலைபேசியை கைப்பற்றிய போலீசார் அதில் இருக்கின்ற பல்வேறு விடயங்களை இப்போது கண்டறிஞ்சிருக்கிறாங்க. அந்த அடிப்படையில் பல்வேறு அரசியல்வாதிகளுக்கு இவரோட சம்பந்தம் இருக்கிற ஒரு விஷயம் இப்போது பேசுபொருளாக மாறி இருக்குது. அதை தாண்டி கெஹல்பத்ர பத்மேயுடனான உரையாடல்கள், வீடியோக்கள், போட்டோக்கள், பல்வேறு விடயங்கள் இப்போது கண்டறியப்பட்டதுனால இப்போது இந்த வழக்குல இது மிக முக்கியமான ஒரு சாட்சி பொருளாக இருக்கும் என்ற ஒரு விஷயமும் இப்போது பேசப்படுது. மஹிந்த ராஜபக்சேகளுக்கு மிக நெருக்கமாக இருந்தவர் ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோ, அவருக்கு நெருக்கமான இருந்த சம்பத் மனம்பேரி, அவங்களோட நெருக்கமாக இருந்த கஞ்சிப்பான இம்ரான், கெஹல்பத்ர பத்ம குழுக்களுக்கு எதிரான எந்த நடவடிக்கையும் இவர்கள் எடுத்திருப்பார்களா என்று கேட்டால் இல்லை என்பதுதான் யதார்த்தம். காரணம், நக்குண்டார் நாவிழந்தார், வாங்கியிருப்பாங்க கட்சிக்கு அதுக்கு இதுக்கு அப்படின்னு சொல்லி. எனவே ஏதோ ஒரு வகையில இப்போது அரசு பாதாள குழுக்களை முடிக்கின்ற, முற்றுப்புள்ளி வைக்கின்ற ஒரு இடத்திற்கு அரசு வந்திருக்கிறது. எனவே அதுக்கான ஒத்தாசைகளை எதிர்க்கட்சிகளும் வழங்க வேண்டும் என்பதுதான் இப்போது மக்களுடைய அபிலாசையும் கூட. அடுத்த செய்தி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, வெலிகம இப்பாவல பிரதேசத்துல ஒரு வீட்டை சோதனை இட்டதுல அந்த வீட்டிலிருந்து 4 T56 ரக துப்பாக்கியும் அதற்கு பயன்படுத்துகின்ற 27 தோட்டாக்களும் 850 மில்லிகிராம் அளவிலான ஹெரோயின் போதைப் பொருளும் 8,30,000 ரொக்க பணத்தையும் போலீசார் கைப்பற்றினாங்க. இது சம்பந்தமாக ஒரு ஆணையும் ஒரு பெண்ணையும் கைது செய்து விசாரணைகளை மேற்கொள்வதாக தெரிவிக்கப்படுது. இந்த குறித்த நபர் வந்து மிதிகம ருவான் என்று சொல்லப்படுகின்ற பாதாள குழு தலைவருடைய சகா என்று சொல்லப்படுது, உறவுக்காரர் என்றும் சொல்லப்படுது. எனவே இந்த ஆயுத களஞ்சியத்தை போலீசாருக்கு மக்கள் தகவல் சொன்னதன் காரணமாக சுற்றி வளைப்பு நடத்தி இந்த இரண்டு நபர்களையும் கைது செய்து இப்போது இந்த ஆயுதங்கள் மற்றும் போதைப் பொருட்கள் எல்லாம் கைப்பற்றி விசாரணை மேற்கொள்றாங்க. T56 ரக துப்பாக்கி 4, போலீசார கையில கூட இப்படியான ஆயுதங்கள் கிடையாது. இந்த அளவுக்கு தனி நபர்களிடம் 4 T56 ரக துப்பாக்கிகள் சேர்ந்திருக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, யார் இதை கொடுத்தாங்க, யாருடைய துப்பாக்கி, எந்த வகையில் இது கிடைச்சன பல்வேறு விஷயங்கள் எதிர்வரும் தினங்களை நிச்சயமாக தெரிய வரும். பொறுத்திருந்து பார்க்கலாம். எப்போதும் கைது கைது அப்படின்னு ஒரு விஷயம் தானே நாங்க பார்த்துட்டு இருக்கிறோம். சந்தோஷமான மற்றொரு செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாடு ஒரு அபிவிருத்தியை நோக்கி, ஒரு முன்னேற்றகரமான எழுச்சியை நோக்கி, வளர்ச்சியை நோக்கி போகின்ற செய்தியை பார்க்க முடிந்தது. இலங்கை டெலிகாம் மொபிட்டல் நிறுவனம் இந்த ஆண்டு முதல் 8 மாதங்கள்ல கிட்டத்தட்ட 4276 மில்லியன் ரூபாய் லாபம் ஈட்டியதாக பிரதி அமைச்சர் இரங்க வீரரத்ன தெரிவிச்சிருந்த செய்தி ரொம்ப ஆறுதலாகவும் சந்தோஷமாகவும் இருந்தது. 2024ஆம் ஆண்டு முதல் 6 மாதங்கள்ல இந்த நிறுவனம் 320 மில்லியன் ரூபாய் நட்டம் அடைந்திருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டு சொல்லியிருந்தாரு. ஏற்றுமதி வருமானம் கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு பெரும் லாபத்தை ஈட்டியிருப்பதான செய்தியும் பதிவாகி இருக்குது. கடந்த 8 மாதத்துல 11,554 மில்லியன் அமெரிக்க டாலர்ஸ் லாபம் ஈட்டியதாக ஏற்றுமதி அதிகார சபை தெரிவிச்சிருக்கிற செய்தியும் ஆரோக்கியமானதாக பார்க்கப்படுது. ஒரு லாபம் ஈட்டுகின்ற நிறுவனம் எப்படி நட்டத்துல போகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரே ஒரு காரணம் தான். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஊழல் என்ற ஒரு விஷயம். அரசியல்வாதிகள் அந்த பதவிக்கு வந்துடுறது, தமக்கு தேவையான அந்த பதவிகளை அமர்த்திடுறது, எவ்வளவு தூரம் திருட முடியுமோ, கொள்ளையடிக்க முடியுமோ, சுருட்ட முடியுமோ, வாரி உள்ள போட முடியுமோ அத்தனையும் செய்திடுறது. அதுக்கு பிறகு வருகின்ற அரசு என்ன பண்ணும்? ஏட்டிக்கு போட்டியா அவங்களும் தேவையானவங்களை பதவிகளை அமர்த்தி வச்சு மீதமுள்ளதெல்லாம் கொள்ளையடிச்சு கொண்டு போகின்ற ஒரு கலாச்சாரம் தான் 76 வருடங்களாக அமைஞ்சிருந்தது. அந்த ஒரு கலாச்சாரம் முடிவுற்றிருப்பதனால, இந்த ஊழல் என்ற ஒரு விஷயத்துக்கு எதிராக அரசு பயணிக்கிறதுனால நட்டத்தில் ஓடிய நிறுவனங்கள் லாபம் ஈட்டுகின்ற ஒரு சூழல் உருவாகி இருப்பது என்பது ஒரு ஆரோக்கியமான விடயமாகவும் சந்தோஷகரமான விடயமாகவும் பார்க்கப்படுது. இதைத்தான் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவங்க ஐநாவில் ஆற்றிய உரையில குறிப்பிட்டு சொன்ன ஒரு விஷயம், ஊழல் எவ்வளவு ஆபத்தோ அதுக்கு எதிராக எடுக்கிற நடவடிக்கைகளும் ஆபத்தாக இருக்குது அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு. அரசனுடைய இந்த முயற்சி பாராட்டுக்குரியது. எனவே ஊழலற்ற ஆயுதமற்ற ஒரு நாடு உருவாகணும், ஒவ்வொரு நிறுவனங்களும் லாபம் ஈட்டுகின்ற நிறுவனங்களாக மாறணும். நிச்சயமாக கூடிய சீக்கிரம் எமது நாடு பொருளாதார ரீதியாக வளர்ச்சி பெறட்டும் என்ற பிரார்த்தனையோடு மற்றொரு காணொலியிலே உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி.